Praise Lord. இந்த நாளில இந்த காணொளி மூலியமா உங்களை பார்ப்பதுல மிகவும் சந்தோஷம். இன்று முதல் அடுத்த மாதம் தேர்ட்டியத் வரைக்கும் நம்ம கூக்குரலிட்டு ஜெபிப்போம் என்ற தலைப்பின் கீழே ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த நாள் முதல் நாளில என்ன தலைப்பு நம்ம ஜெபிக்க போறோம்னா, ரட்சிக்கப்படாத மக்களுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். நம்ம வேதத்துல ஒரு வசனத்தை நம்ம வாசித்து நம்ம ஜெபிப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒண்ணு. இதோ ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இந்த வார்த்தை பிரகாரமாக ரட்சிக்க கூடாதபடி தேவனுடைய கரம் ஒரு நாளும் குறுகி போகல. ஸோ எல்லாரும் இந்த வார்த்தையை வைத்து நம்ம எல்லாரும் நம்ம குடும்பத்துல நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கவங்க, நம்மளுக்கு நம்ம டே டு டே லைஃப்ல மீட் பண்ற பர்சன்ஸ் ஒவ்வொருத்தரும் ரட்சிக்கப்படாதவர்களாம் அவங்களுக்கு உங்க சிந்தனைக்கு நேராக கொண்டு வந்த நாளை நம்ம ஜெபிக்க போறோம். ஏசப்பா, எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, அப்பா நாங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு அப்பா அப்பா எங்களை சுற்றி இருக்க ஜனங்களுக்காக உங்க பார்த்து நாங்க வருகிறோம் அப்பா. அப்பா எத்தனையோ ஜனங்க எங்களை சுற்றி இருக்காங்கப்பா. அப்பா உண்மை அறியாத ஜனங்க நிறைய பேர் இருக்காங்க ஏசப்பா. அப்பா அவங்க எல்லாம் ரட்சிக்க ரட்சிக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். ரட்சிப்புக்கு ஏதுவாய் நீ அவர்களை நடத்தும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. ரட்சிக்கூடாதபடி உங்க கரம் குறுகி போகவில்லைன்னு நாங்க வேதத்தை வாசிச்சோமே. இந்த வசனத்தின் பிரகாரமா நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. இது வரைக்கும் நாங்க யார்கிட்டெல்லாம் சத்தியத்தை சொல்லியிருக்கிறோமோ, யார்கிட்டெல்லாம் உங்களை பத்தி நாங்க ஷேர் பண்ணிருக்கோங்களோ, அவங்க எல்லாரையும் உமக்கு நேரா நீங்க கொண்டு வரும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவங்க நீங்க ரட்சிக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. எங்க தெருவுல ரட்சிக்கப்படாதவங்க நீங்க ரட்சிக்கும்படியா ஜெபிக்கிறோம். எங்க வேலை ஸ்தலத்தில் ரட்சிக்கப்படாதவங்க நீங்க ரட்சிக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. எங்க பட்டணத்துல, எங்க தாலுக்கால அப்பா, எங்களுடைய மாவட்டங்களில, எங்க தமிழ்நாட்டுல ரட்சிக்கப்படாத ஜனங்களை நீங்க ரட்சிக்கும்படியா நாங்க கெஞ்சி நிற்கிறோம் ஆவியானவரே. அப்பா பக்திமான்களை உமக்கென்று தெரிந்து கொள்வேன் வேத வார்த்தை வார்த்தையின் பிரகாரமாக எல்லா பக்திமான்களையும் உமக்கென்று நீங்க தெரிந்து கொள்வீராக. ரட்சிப்புக்கு ஏதுவாய் அவர்கள் நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். அந்த இயேசுவின் அன்பு ஒவ்வொரு உள்ளத்திலும் ஊற்றப்படும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. என் தேவன் நீங்க ரட்சிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா நீங்க ஒவ்வொரு உள்ளத்துல நீங்க பேசுங்க. எல்லா கடினமான இருதயத்தை நீங்க லகுவாக்குங்க அப்பா. உங்களுடைய அன்பு அவங்களுக்குள்ள ஊற்றப்படட்டும் ஐயா. அப்பா அவங்க உங்க உங்க கண்கள் அவங்களுக்கு உங்களை பார்க்கட்டும் ஐயா. அவங்க மனக்கண்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படட்டும் அப்பா. ரட்சிப்புக்கு ஏதுவா நீங்க நடத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆவியானவரே. அப்பா குடும்ப குடும்பமாய் கோத்திர கோத்திரமாய் உங்க சமூகத்தில் வந்து நிற்க என் தேவன் நீங்க கிருபை பாராட்டுவீராக அப்பா. ஜாதிகளை அப்பா நீங்க கேளுங்க, ஜாதிகளை உனக்கு நான் சொந்தமாய் தருவேன்னு சொன்னீங்களே அப்பா, நாங்க கேட்கிறோம் ஐயா. ஜனங்களையும் அப்பா எங்களுக்கு நீங்க சொந்தமா நீங்க கொடுப்பீராக அப்பா. நீங்க ஒரு விசையா நீங்க இரக்கம் பாராட்டும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. நீங்க ஒரு விசையா இறங்குவீராக அப்பா, இறங்குவீராக. எல்லா கடினமான இருதயத்தை நீங்க மாற்றி போடுங்கப்பா. ஒவ்வொரு இருதயத்தை உழைத்து நீங்க பேசும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. அப்போ ஒவ்வொருவருமே அறிந்து கொள்ள நீங்க உதவி செய்வீராக. வழிவாசலை உண்டாக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா கூட்டமாய் அப்பா கூட்ட கூட்டமாய் ஜனங்கள் உங்க ஆலயத்துக்கு திரண்டு வர என் தேவன் கிருபை பாராட்டுங்க. ரட்சிப்புக்கு ஏதுவாய் நடத்துவீராக. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.